Your dream vacation to Hong Kong starts from rupees 74,999 only with GT Holidays.
அரசுக்கு சவால்விட்ட துரை வைகோ! திடீரென ரத்து செய்யப்பட்ட திட்டம். குஷியில் குறிஞ்சாங்குளம் மக்கள். புலிக்கு பிறந்தது பூனையாகுமா? மகிழ்ச்சி கொண்டாட்டத்தில் மதிமுக. இந்தியாவில் 45,000 கோடி மதிப்பிலான கனிமங்களின் மின் ஏலத்தை புதுடில்லியில் மத்திய நிலக்கரி மற்றும் சுரங்கத்துறை அமைச்சர் பிரகலாத் ஜோஷி கடந்த ஆண்டு நவம்பர் 29ஆம் தேதியன்று தொடங்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், உத்தரப்பிரதேசம், தமிழ்நாடு, ஒடிசா, ஜார்க்கண்ட் மற்றும் பீகார் உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களில் 20 கனிம தொகுதிகள் ஏலத்திற்கு உள்ளன. இதன் மொத்த மதிப்பு தோராயமாக 45,000 கோடியாகும். இந்தியாவில் லித்தியம் முதல் முறையாக ஜம்மு மற்றும் காஷ்மீரிலும் 5.9 மில்லியன் டன் என அதிக அளவு கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இவைகள்தான் இந்தியாவின் எதிர்கால ஆற்றல் மூலங்கள். இந்த மின் ஏலத்தில் 20 கனிம தொகுதிகளில் 16 கலப்பு உரிமம் வழங்குவதற்கும் 4 சுரங்கம் குத்தகைக்கு வைக்கப்பட்டுள்ளன. இந்த கனிம தொகுதிகள் மூலம் கிடைக்கும் வருவாய் முழுவதும் அந்தந்த மாநிலங்களுக்கே செல்லும் என கூறினார். மேலும் இந்த ஏலத்தில் பங்கேற்கும் ஏலதாரர்கள் அவர்கள் அனுப்பும் கனிம மதிப்பின் அதிகபட்ச சதவீதத்தின் அடிப்படையிலேயே தேர்ந்தெடுக்கப்படுவர் என தேர்வு முறையும் அவர் விளக்கி கூறினார். இந்த நிலையில் மறுமலர்ச்சி திமுகவின் முதன்மை செயலாளர் துரை வைகோ மத்திய அரசின் அறிவிப்பை கண்டித்து டிசம்பர் 2ஆம் தேதி அறிக்கை ஒன்றை வெளியிட்டார். அந்த அறிக்கையில் மத்திய அரசு வெளியிட்டுள்ள மின் ஏலத்திற்கு தடை விதிக்க வேண்டும் என அழுத்தமாக தெரிவித்த துரை வைகோ, கிராஃபைட் உள்ளிட்ட பல்வேறு வகையான கனிமங்களை எடுக்க மின் ஏலம் கோரும் இணையவழி டெண்டர் அறிவிப்பு ஒன்றிய சுரங்க அமைச்சகத்தின் இணையதளத்தில் வெளியிடப்பட்டது அதிர்ச்சி அளிக்கிறது. இந்த ஏலத்தில் தமிழகத்தில் தென்காசி மாவட்டம் குருவிக்குளம் ஒன்றியம் திருவேங்கடம் வட்டத்தில் உள்ள குறிஞ்சாங்குளம் கிராம பகுதிகளில் சுமார் 656.46 ஏக்கர் நிலப்பரப்பில் கிராஃபைட் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டு மின் ஏலம் விடப்பட்டுள்ளது. அத்துடன் வெள்ளக்கால் பகுதி, நொச்சிப்பட்டி, வேலம்பட்டி வடக்கு, இலுப்பக்குடி, மண்ணடிப்பட்டி, மாருதிப்பட்டி ஆகிய கிராம பகுதிகளில் வெவ்வேறு வகையான கனிமங்கள் இருப்பதாக கண்டறியப்பட்டுள்ளன. இந்த அறிவிப்பு நடைமுறைப்படுத்தப்பட்டால் கிராஃபைட் கனிமத்தை எடுக்க முதலில் விவசாய நிலங்களை கையகப்படுத்தி சுரங்கம் அமைக்கும் முயற்சிகளில் ஈடுபடுவார்கள். இதனால் கனிம வளங்கள் வெட்டியெடுக்கப்படும் இடத்தில் இருக்கும் மனிதர்களையும் சுற்றுச்சூழலையும் பெருமளவு பாதிக்கும். மேலும் சுரங்கத்தை சுற்றியுள்ள பகுதிகளில் உள்ள வீடுகள் இடிந்து விழும் என எச்சரித்துள்ளார்.
மேலும் கிராஃபைட் ஒரு கடினமான கனிமம். இதை உடைத்து எடுப்பதற்கு வெடிகுண்டுகள் வைத்து தகர்க்கப்படும். இதனால் ஒலி மாசுபாடு மற்றும் காற்று மாசுபாடு, சுற்றுச்சூழல் பிரச்சனைகள் எழும். மேலும் பல்வேறு வகையான சுற்றுச்சூழல் பிரச்சனைகள் எழுவதுடன் மனிதர்களின் உடல்நலம் சார்ந்த பிரச்சனைகளும் ஏற்படும். சுவாச பிரச்சனைகள் உள்ளிட்ட நோய் தொற்றுகள் உருவாகும் அபாயம் உள்ளது. ஆகவே விவசாய பூமியாக உள்ள திருவேங்கடம் வட்டம் குறிஞ்சாங்குளம் கிராமம் உள்ளிட்ட பல்வேறு கிராமங்களில் உள்ள விவசாயிகளின் கருத்துக்களை கேட்டறியாமல் மாவட்ட நிர்வாகத்தையோ தமிழக அரசையோ கலந்து ஆலோசிக்காமல் ஒன்றிய அரசின் சுரங்கத்துறை தன்னிச்சையாக முடிவெடுத்திருப்பது கண்டிக்கத்தக்கது. அறிக்கையில் இறுதியாக தமிழகத்தில் மின் ஏலம் கோரும் இணையவழி டெண்டர் முயற்சியை ஒன்றிய அரசு உடனடியாக கைவிட வேண்டும். இல்லையென்றால் மறுமலர்ச்சி திமுக சார்பில் மக்களை திரட்டி போராடும் சூழல் உருவாகும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இதுகுறித்து போஸ்டர் ஒன்றை வெளியிட்ட துரை வைகோ அதில் கரிசல் மண்ணில் கனிம கொள்ளை போராட தூண்டாதே என குறிப்பிட்டு மின் ஏலத்தை ரத்து செய், ரகசிய கனிம கொள்ளையை கைவிடு என வலியுறுத்தியிருக்கிறார். இந்த நிலையில் தென்காசி மாவட்டம் குறிஞ்சாங்குளம் பகுதியில் கிராஃபைட் கனிமத்தை எடுப்பதற்கான ஏல அறிவிப்பை ரத்து செய்வதற்காக சமீபத்தில் ஒன்றிய அரசு அறிவித்துள்ளது. காஷ்மீர் மற்றும் ஜார்க்கண்டில் லித்தியம் மற்றும் பொட்டாஷ் எடுப்பதற்கான அறிவிப்பையும் இதனோடு ரத்து செய்து அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறது. யாருமே கண்டுகொள்ளாத விஷயங்களில் தலையிட்டு மக்களுக்கு விடிவு காண்பதை தனது வழக்கமாக கொண்டிருக்கும் துரை வைகோ இந்த விவகாரத்தில் தனது வெற்றி கொடியை நாட்டியுள்ளதாக மதிமுகவினர் கருத்து தெரிவித்து மகிழ்ச்சியை வெளிப்படுத்தி வருகின்றனர். உங்கள் Nakkheeran இதழில் கதாசிரியர், தயாரிப்பாளர், இயக்குனர் என பன்முகம் கொண்ட திரைக்கலைஞர் VC Guganathan எழுதி வரும் சினிமா கொட்டகை பரபரப்புக்கு பஞ்சமில்லா தொடர். வாங்கி படியுங்கள் Nakkheeran.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.